அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். அண்மையில் தெனாலி என்ற ஒரு படத்தை பார்த்தேன், திரைப்படத்தை. அதில் கமல் நடித்திருக்கிறார். எதை கண்டாலும் பயம் என்பார். உங்களுக்காக அந்த வரிகளை, ஆனால் குரலால் முடியவில்லை, வரிகளை மட்டும் சொல்கிறேன். எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிடும் எனக்கு எல்லாம் பயமயம். காலா உன்னை காலால் உதைப்பிதன்று காலம் சென்ற பாரதி சொன்னவர் காலனியில் காலால் உதைச்சால் காலில் அடிபடும் என்று பயம் எனக்கு. கவிதை பயம் எனக்கு, கதை பயம் எனக்கு, பீம் என்ற கதைக்கும் பயம், அனுமன் என்ற கதைக்கும் பயம், உதைக்கும் பயம், சிதைக்கும் பயம், கதவு பயம் எனக்கு, கொஞ்சமா திறந்த கதவும் பயம், முழுசா மூடின கதவும் பயம், பூட்டு போட்ட கதவென்றாலும் பயம், மீண்டும் திறக்க இயலாமல் மாற்றப்பட்ட கதவென்றாலும் திறந்தே செல்வேன். மெத்த பயம் எனக்கு, நண்டு கண்டால் பயம் எனக்கு, பூச்செண்டு கண்டாலும் பயம் எனக்கு, செண்டுக்குள்ளார இருக்கிற வண்டு கண்டாலும் பயம் எனக்கு, கடிக்கிற நாயும் பூனையும் பூனை தின்கிற எலியும் பயமும் எனக்கு என்று சொல்லி முடியாத அளவுக்கு பயத்தை சொல்லுவார். இப்போது நமக்கும் கூட வீட்டிலும் பயம், வெளியிலும் பயம் நிறைந்து கொண்டே வருகிறது. நம்முடைய பயம் நியாயமாக அளவு ஆகும் அளவுக்கு நிகழ்வுகள் சுற்றிலும் நடந்து கொண்டே இருக்கின்றன. துருக்கியில் நிலநடுக்கம், பேரழிவு, இந்தியாவுக்கும் ஆபத்து, இது நம்மை கலக்கிக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, சண்டை சச்சரவு, நாட்டுக்கு நாடு போர், வீட்டுக்கு வீடு போட்டி, பொறாமை, எங்கெங்கு நோக்கினும் அமைதியில்லா சூழல் என்று சொல்லி சொல்லி புலம்பாத ஆளில்லை. ஒரு நிம்மதியற்ற வாழ்வு நமக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம். நாளைய விடியல் நல்லதாக இருக்குமா இருக்காதா என்ற கலக்கம் ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு புறச்சூழல் காணப்படுகிறது. உலகமே அவ்வளவுதானா? இனி உருப்படவே உருப்படாதா? புலம்பல்கள் ஒரு பக்கம், பட்ட பகலில் கொலை நடப்பதை தொலைக்காட்சிகளில் பார்த்த அச்சம் மற்றொரு பக்கம். இவற்றையெல்லாம் பார்த்து பார்த்து யாருமே நல்லவர்கள் இல்லையா என்ற ஐயம் அனைவர் மனதிலும் எழுவது இயல்புதானே. ஏன் இல்லை? அப்படி இல்லாதிருந்தால், அப்படி நல்லவர்கள் இல்லாதிருந்தால் உலகம் என்றோ அழிந்து போயிருக்குமே. இன்று வரை உலகம் நில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறதே. எல்லா நல்ல காரியங்களும் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றனவே. மழை பொழிகிறது, பூமி விளைகிறது, வயிற்று பசி இல்லாது நம் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படியானால் இதற்கு யார் காரணம்? நீங்களும் நானும் காரணமாக இருக்க முடியுமா? ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம். ஆனால் பல நேரங்களில் நம்ம பற்றியே நமக்கு அதிருப்தி உண்டல்லவா?
நாம் நல்லவரா கெட்டவரா என்ற கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறோமா இல்லையா? நமக்கு நாமே நல்லவர் என்று தீர்ப்பு எழுதி கொள்வது சரியாக இருக்குமா? ஆனால் நல்லவர்கள் உலகில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நல்லவர்களில் நாமும் ஒருவராக இருக்கலாம், மறுப்பதற்கில்லை. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்றது போல ஒரு சில நல்லவர்கள் இருப்பதால் இந்த உலகம் இயங்குகிறது என்கிறது புறநானூறு. யார் அந்த நல்லவர்கள்? அவர்கள் என்ன செய்வார்கள்? அமிர்தமே கிடைத்தாலும் தான் மட்டும் உண்ணாமல் மற்றவர்களோடு பகிர்ந்து உண்பார்களாம். கோபப்பட மாட்டார்களாம். மற்றவர்கள் அஞ்சுவதற்கு அஞ்சுவார்களாம். புகழுக்காக உயிரையும் கொடுப்பார்களாம். பழிவரும் என்றால் உலகமே கிடைத்தாலும் அதை செய்ய மாட்டார்களாம். தமக்காக உழைக்காமல் பிறர்க்காக உழைப்பார்களாம். இதை நான் சொல்லவில்லை, பெரியவர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். பேரறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சங்ககால அரசர்கள் கூட இதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் போதுமா? ஆதாரம் வேண்டும் என்று நீங்கள் கேட்பது என் காதுகளில் விழுகிறது. இதோ அந்த புறநானூற்று பாடல் ஒன்று இதற்கு ஆதாரமாக உள்ளது. படியுங்கள். உண்டாலம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வது ஆயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சிப் புகழினின் உயிரும் கொடுக்குவர் பழியனின் உலகுடன் பெரினும் கொல்லலர் அயர்விலர் அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயல்னர் உண்மையானே. இந்த புறநானூற்று பாடலை பாடியவர் நம்ப மாட்டீர்கள், கடலுள் மாய்ந்த பாண்டியன் இளம் பெருவழுதி பாராளும் மன்னவன் அவன். பாவலராய் திகழ்ந்த சங்க காலத்தில் இவர் பாண்டிய மன்னராக அறியப்பெறுகிறார். இந்த பாடலின் பொருளை பார்ப்போம். இவ்வுலகம் உண்டனில் இதனால் தான் உண்டால் அம்மை இவ்வுலகம். அம்மை என்பது வியப்பு குறித்த அசைச்சொல் என தொடங்குகிறது இந்த பாடல். இத்தன்மை உடையாரால் தான் இவ்வுலகம் இயங்குகிறது என்று அத்தன்மைகளை பட்டியலிடுகிறார். அவையாவன: இந்திரலோகத்து அமிர்தமே கிடைத்தாலும் சுயநலத்துடன் இனியது என தாம் மட்டும் உண்ண மாட்டார்களாம். பிறரிடம் சினம் வெறுப்பு கொள்ள மாட்டார்கள். முனிவிலர் தாம் மேற்கொண்ட பணியில் சோம்பல் பாரார், துஞ்சலும் இலார். பிறர் அஞ்சும் தீமைக்கு தாமும் அஞ்சுபவர். உலகம் புகழும் நற்செயல்களை மேற்கொள்ள உயிரையும் கொடுப்பர். பழிச்சொல் தரும் செயல்களுக்கு உலகையே பரிசாக கொடுத்தாலும் ஏற்க மாட்டார்கள். செயல் திறனில் சோர்வு இல்லாதவர்கள் அயர்விலர். இந்த மாண்புகள் பொருந்தியவராகி வலிமையான முயற்சி நோன்தாள் உடையவர் எனினும் தமக்கென முயலாமல் பிறர்க்கென உண்மையாகவே முயலும் தன்மையர் இத்தகைசால் பண்புகள் வாய்க்க பெற்றவர்களாலேயே இவ்வுலகம் இயங்குகிறது என்று சொல்ல வருகிறார்கள் இந்த பாடலில். தன் பெண்டு தன் பிள்ளை என்று மட்டும் வாழாமல் பிறர்க்கெனவும் வாழ்பவரால் தான் இவ்வுலகம் இயங்குகிறது என்பதுவே இதன் கருத்து. இன்றைய வாழ்க்கை ஓட்டத்திலே ஒரே ஓட்டம்தான். மனதிலே மகிழ்ச்சி குறைவு, எந்த நேரமும் ஒரே பதட்டம், படபடப்பு, இளமையிலேயே முதுமை வந்த மாதிரியான தோற்றம். நாடும் அப்படி. இப்போது ஒருவரை ஒருவர் பார்த்தால் சொந்த கதை, சோகக்கதை, உலகத்தில் கேடு, வஞ்சம், விபத்து, அழிவு என சொல்லி சொல்லி மாய்கிறோம். ஆனால் சங்க காலத்திலே ஒரு முக்கிய காட்சி, இருவரும் பெரும் செல்வந்தர்கள் அல்ல. இங்கே ஒரு குறும்படம் போல காட்டப்படுகிறது பாருங்கள். இருவர் வழியில் சந்திக்கின்றனர். ஒருவர் மற்றவரின் தோற்றத்தை பார்த்து அவரிடம் கேட்பதாக இந்த பாடல் அமைகிறது. யாண்டு பலவாக நரையில ஆகுதல் யாங்கு ஆகியர் என வினவுதிராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். யான் கண்டனையர் என் இளையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்க அதன் தலை ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. நரையில்லை, மூப்பு இல்லை, இளமையுடன் இருப்பதற்கு காரணம் என்ன என்பதற்கு எப்படி விடை சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். இதனை பாடியவர் பிசிராந்தையார் என்னும் பெரும்புலவர். இவரை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பாடலில் குறிப்பிட்டிருக்கிறேன். இது ஒரு மனநலம் சார்ந்த குறுந்திரை படமாக மனதிலேயே ஓடுகிறது அல்லவா? இங்கே மாண்ட என மனைவியோடு என்று சொல்லும்போது மாண்புமிக்க மனைவியோடு என்று அந்த காலத்தை சொல்லாடல். என்ன மரியாதை பாருங்கள், பெருமிதம் பாருங்கள். ஆண்டு பலவாகியும் என்னிடம் நரையில்லையே என்று கேட்டால் அதற்கு காரணம் முதலில் என் மனைவி மிக மாண்பு, சிறப்பு மற்றும் பொறுமை நிறைந்தவளாக இருக்கிறாள். அத்துடன் பிள்ளைகளும் அப்படியே அமைந்துள்ளனர். என் சேவகர்களோ எனக்கு என்ன வேண்டும் என்றறிந்து உதவி செய்வார்கள். மன்னனோ மக்கள் மீது அன்புடையவன். அவனால் வழி நடத்தப்படும் பொறுப்பு மிக்கவர்களாக இளைஞர்கள் உள்ளார்கள். இத்தகைய மனிதர்களுக்கிடையே வாழும் நான் வாய்ப்பை பெற்றதால் எனக்கு வயது கூடிய பிறகும் தலை நரைக்கவில்லை என்கிறார் பிசிராந்தையார். இதை பாருங்கள். இப்படிப்பட்ட சமுதாயம் நமக்கு ஏற்கனவே இருந்திருக்கிறது. அந்த சங்ககால சமுதாயம் மீண்டும் மலருமா? இன்றைய பரபரப்பு மிகுந்த இந்த காலகட்டத்திலே நாம் அந்த கனவுகளோடு இருக்க வேண்டியதுதான். நம்முடைய ஆசைதான் பிழைப்பை கெடுக்கும். அதுவும் நிறைவேறா ஆசை. பெருமூச்சு விட்டுக்கொண்டு காலத்தை தள்ளுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். அடுத்த இன்னொரு பகுதியில் உங்களை காண விழைகிறேன். நன்றி, வணக்கம்.